ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பழனி முருகப்பெருமானை பார்க்குறதுக்கு தான் பாத யாத்திரையாக போய்கிட்டு இருக்கேன். நான் ஏன் பாத யாத்திரை வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன். என்னுடைய பையனுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அப்போ வந்து என் பையனுக்கு சரியாயிடணும், அப்படி சரியாயிடுச்சுன்னா நான் பாத யாத்திரையாக வந்து நான் உங்களை பார்க்குறேன்னு வேண்டியிருந்தேன். என்னால் வீட்டிலேருந்தே பாத யாத்திரையாக நடந்து வர முடியாது. எனக்கு குட்டி குட்டி பிள்ளைங்க இருக்கிறதுனால என்னால் வர முடியல. அதனால நான் பழனியோட அவுட்டர், அதாவது அங்கேருந்து கோவில் வந்து 8 கிலோமீட்டர்ஸ் தூரம். அப்போ அப்படியே நடந்து வந்துக்கலான்னு சொன்னாங்க. அதனால நான் வந்து அப்படி நடந்து வந்துட்டே இருக்கேன். நான் வந்து வேல்மாறல் கூட என்னோட ஃபோன்லையும் போட்டுட்டு நான் கூட பாராயணம் செஞ்சுக்கிட்டே வந்தேன். எனக்கு ஒரு உத்வேகம் வந்தது, நம்ம எப்படி சீக்கிரமாக போய் பார்த்துடணும்னு சொல்லிட்டு காலையில் 3 o'clock start பண்ணோம். வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம், கிளம்புனோம். அங்கே நான் ஸ்டார்ட் பண்ணது ஒரு 4 o'clock 4:30 இருக்கும். அதனால் ஹைவேஸுன்றனால எந்த பயமும் இல்லை. இது வந்துட்டு இங்கே பழனி முருகன் டெம்பிள்னு சொல்லி 3 கிலோமீட்டர்ஸ்னு போர்டு பார்த்துருப்போம். ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ரீச் ஆக ரீச் ஆக அப்படி ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. நம்ம ஃபோன் பேசிகிட்டே ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க. அந்த ஃப்ரெண்டுகிட்ட வந்து நம்ம ஃபோன் பேசிகிட்டே இருக்கோம். திடீர்னு நம்ம வந்து அவங்கள நேரில் மீட் பண்ணுற போகிறோன்னா நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி தான் இருந்தது. முருகப்பெருமானை நம்ம பார்க்க போகிறோம் பார்க்க போகிறோன்னு ஒரே குஷியாக இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், ரவுண்டான மாதிரி இருக்குது. அங்கே வந்து வேல் மாதிரி அவன் வச்சுருக்காங்க பழனியில். அதுக்கப்புறம் அங்கே போயாச்சு. இங்கே போகிறப்பவே ஒரு இடத்துல தெரியும் பழனி முருகன், அந்த பழனி மலை தெரியும். நான் வந்து அடிக்கடி நான் போகிற மாதிரி சூழ்நிலை எனக்கு கிடையாது. நான் இப்போ கல்யாணம் செஞ்சேன், இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் போகிறேன் என் ஹஸ்பண்ட் கூட. அதுக்கு முன்னாடி எங்கள் அப்பாவோட போயிருக்கேன். நாங்கள் வந்து மாதம் மாதம் போன காலம்லாம் இருக்குது. மாதம் மாதம் போய் ஒரு பஞ்சமி அப்போ வந்து சேவல்லாம் கொடுத்துருக்கோம். ஒரு 9 மாதம் அப்படிலாம் கொடுத்துருக்கோம். நான் எனக்கு கல்யாணம் ஆகி இப்போ 9 வருஷத்தில் என் பாப்பா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்போ போனது. அதுக்கப்புறம் நான் இப்போ தான் வந்து நான் போகிறேன் பழனி முருகன் கோவிலுக்கு. அப்படி ஒரு சந்தோஷம். நான் எப்படி கோலத்தில் வந்து நான் முருகப்பெருமானை பார்த்தேன்னா, நிறைய அலங்காரங்கள் இருக்குது. சாது அலங்காரம், அதாவது குழந்தை அலங்காரம், ஆண்டி அலங்காரம்னு சொல்கிறாங்க, வேடன் அலங்காரம்னு சொல்கிறாங்க, பாலசுப்ரமணியர் அலங்காரம் இருக்குது, வைதீகல் அலங்காரம் இருக்குது, ராஜ அலங்காரம் இருக்குது. இதில் நான் போன டைம் பார்த்திங்கன்னா, நான் காலையில் அங்கே 7:20க்கு அந்த சமயத்தில் வந்து 7 மணிலேருந்து ஒரு 7:20க்குள்ளே நான் பார்த்துருப்பேன். முருகப்பெருமான் வந்து தண்டாயுதபாணியாக அலங்காரத்தில் தான் இருந்தாங்க. தண்டாயுதபாணி அலங்காரத்தில் இருந்தாங்க. பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, மனசு கஷ்டமாயிடுச்சு எனக்கு. நம்ம முருகர் இப்படி இருக்காரே அப்படின்னு எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எனக்கு ஒரு நிமிஷம் அழுகையே வந்துருச்சுன்னு வச்சுக்கலாம். ஆனால் அவர் வந்து தண்டாயுதபாணியாக பார்த்தோன்னா நமக்கு ஞானம் கிடைக்கும். ஆனால் அவர் அவ்வளோ அழகான, இப்பயும் அழகாக தான் இருக்கார். நிறைய ராஜ அலங்காரத்தில் அவ்வளோ நகையெல்லாம் போட்டிருக்கவர். நம்ம முருகப்பெருமான் இப்படி இருக்க, அப்படி இப்படி ஒன்றுமே இல்லாமல் நிற்கிறாரே அப்படின்னு சொல்லி நம்ம போய் தூக்கணும் போல் எனக்கு இருந்துச்சு. அவரே இப்படி இருக்காரு, நமக்கெல்லாம் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு நமக்குடைய ஒரு ஹெட் வெயிட் எல்லாமே இறங்கிரும். நம்ம வந்து தண்டாயுதபாணியாக நம்ம முருகப்பெருமானை பார்க்குறப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி, அடுத்தடுத்து நின்று பார்த்துட்டே இருக்காங்கன்னு சொல்லி இப்படி வந்தாச்சு. என்னால் இருந்து ராஜ அலங்காரம்லாம் பார்க்குற அளவுக்கு முடியலை. அங்கே ரொம்ப கூட்டம், ஐயப்ப பக்தர்கள் கூட்டம் வந்து பயங்கரமான கூட்டம். அடுத்தடுத்து ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. சரின்னு இங்கெல்லாம் சாமி கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு கீழே வந்து நான் திரும்பவும் ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன். அப்போ திரும்பவும் நம்ம வந்து பழனி முருகரை போய் பார்க்கலாம். அப்போ என்ன வேடத்தில் பார்க்குறேன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து கீழே வந்து என்னென்ன பண்ணுறாங்க பாருங்கள். நிறைய வேல் அந்த மாதிரிலாம் விற்றுட்டு இருந்தாங்க. நிறையா பிள்ளைங்களுக்கெல்லாம் வாங்கிட்டு போகிற மாதிரிலாம் நிறையா இருந்துச்சு. அந்த மாதிரி என் பிள்ளைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு, பஞ்சாமிர்தம் வாங்காமல் போகலாமா பழனி வந்துட்டு பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். நல்ல தரிசனமாக இருந்துச்சு. ஆனால் என்ன ஒரு முருகரை பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.
முதல் முறையாக நான் தண்டாயுதபாணியாக பார்த்தனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, நம்ம முருகனா அப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது அவர் கோலம் தானே, நமக்கு ஞானம் கிடைக்கும் அதில் பார்க்குறதுனால.